வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே Confession Room-குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்து ஒரு பெட்டியை வந்து கொடுக்குறாரு. ஸோ அந்த பெட்டியில் காயின்ஸ் இருக்குது. ஸோ என்ன எதுக்காக அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஜூஸ் ஃபேக்ட்ரி டாஸ்க் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதில் லைக் ஓனர்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ரூவ் பண்ண பாட்டில்ஸை வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா காயின்ஸ் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த பர்டிகுலர் காயின்ஸை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெட்டியில் வச்சு பிக் பாஸ் டீம்லேருந்து ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. No communication with him and then eye contact கூட. அவர் ஜஸ்ட் வச்சுட்டு கிளம்பிடுறாரு. அண்ட் then Bigg Boss வந்து அந்த பெட்டி எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஸோ அவங்களுக்கு எத்தனை காயின்ஸ் வந்து லைக் வரும் கேட்டேன்னு பார்த்தீங்க அப்படின்னா based on the bottles approved. So அதுக்கேற்ற மாதிரி லைக் ஒவ்வொரு ஓனர்ஸ்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா காயின்ஸ் வந்து கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து கேட்குறாரு, இந்த காயின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்க போகிறீங்களா இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்க போகிறீங்களான்னு கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் தம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் லைக் அவங்களுக்குன்னு ஒரு பாக்ஸ் வந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க காயின்ஸை வந்து போட்டுட்டு அவங்க வந்து வெளியே போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி Confession Room-குள்ளே இந்த மாதிரி டாஸ்க் நடக்கிறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யாராவது Confession Room-குள்ளே யாரோ வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய லைக் ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது BiggBoss9 ஃபேன்ஸால். ஸோ என்ன நடந்தது Confession Room-ல அப்படின்றது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.